இப்போ உதாரணத்துக்கு 2ஆம் பாவாதிபதி 2ல் புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்படி புதன் இருந்தார்னா அந்த குழந்தை நல்லா படிக்கும். குரு இருந்தார்னாலும் நல்லா படிக்கும். அது ரெண்டில் குருவோ புதனோ இல்லா காட்டி அந்த 2ஆம் பாவத்துக்கு இந்த ரெண்டு பேரும் ரெண்டு கிரகங்களுடைய தொடர்பு ஏற்பட்டாலும் நல்லா படிக்கும். அப்படி இல்லாமல் அது 2ஆம் பாவத்து ஒரு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 போய் மறைஞ்சதுன்னா குழந்தை வந்து கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் குறை இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த குழந்தைக்கு ஒரு அதிகப்படியான டியூஷன் வைக்கிறதோ இல்லை அந்த மாதிரி வச்சு அவங்கள பூஸ்ட் பண்ணணும். பூஸ்ட் பண்ணால் அவங்க மேலும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். அதேமாதிரி இந்த 2ஆம் பாவாதிபதி 4ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவங்க மேற்படிப்பான டிகிரி படிப்பை ரொம்ப நல்லபடியாக முடிப்பாங்க. அது அந்த டிகிரி அதே அந்த 4ஆம் அதிபதி ஆட்சி, உச்சம், நட்பு என்ற பலம் பெற்று நிற்கும்பொழுது அந்த படிப்பு மேலும் ஏற்படும். அதே 4ஆம் அதிபதி 6, 8, 12 போய் நிட்டா அது இப்போ படிக்கிறதுல தடை ஏற்படும். இல்லை உடல்நிலை சரியில்லைனாலும் அந்த டிகிரி எழுத முடியாமல் சில சூழ்நிலைகள் வரலாம். இல்லை படிப்பில் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படலாம் அந்த மாணவர்களுக்கு.